நம்ம மதுரையில இருதய பரிசோதனைக்கான சிறப்பு முகாம் நடந்துட்டு இருக்குங்க. மதுரை பாரதி இன்ஃபினிட்டி ஹாஸ்பிட்டல்ல 5000 ஒர்த்தான பாடி செக்கப்பை ஜஸ்ட் 499க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முகாம்ல உங்களுக்கு இலவசமா இருதய மருத்துவர் ஆலோசனை, ரத்த சர்க்கரை அளவு, உடல் எடை மற்றும் உயரம், ரத்த அழுத்த அளவு, உணவு முறை ஆலோசனை, இது மட்டும் இல்லைங்க, free lifestyle modification program, diet plan, exercise, CPR training இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட செக்கப் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முகாம்ல சிறப்பு பரிசோதனையா பார்த்தீங்கன்னா echo screening, ECG, T cholesterol, TGL, VLDL, LDL, HDL, சிறுநீரகத்தின் உப்பு அளவு, உடலில் மொத்த கொழுப்பு அளவு இப்படின்னு இந்த எல்லா செக்கப்பையும் ஜஸ்ட் 499க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட 50% ஆஃபர்ல டிஎம்டி ட்ரீட்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முகாம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் காலையில 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க. அண்ட் இந்த முகாம் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பாரதி இன்ஃபினிட்டி ஹாஸ்பிட்டல், வளர் நகர் பின்புறம், திருச்சி மதுரை 4 வழிச்சாலை, இலந்தைக்குளம், மதுரை. இந்த முகாமுக்கு முன்பதிவு அவசியம். ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய புக்கிங்கை புக் பண்ணிக்கோங்க.